ஒலை கொதிச்சிருச்சுன்னா அரிசியை போட்டுடலாம்.
ஏங்கம்மா?
வாங்கம்மா, காப்பி ஊத்தி வச்சனே, குடிச்சிங்களா?
ஆ, குடிச்சாச்சுங்கம்மா.
சரிம்மா, எதுவும் வேணுங்களா?
இல்ல, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இங்க?
எல்லாரும் வந்திருக்கீங்களாம்மா? வீட்டில் சின்ன குக்கர் தான் இருக்கு. அதுல சாப்பாடு வச்சா 2 தடவை 3 தடவை வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வெளியே அடுப்பை பற்ற வச்சு பெரிய பானையில ஒரு ஒலை வச்சு அரிசியை போட்டோம்னா ஒரு நிமிஷத்துல ஆயிடும், வடிச்சிடலாம். அதனால தான் சரின்ட்டு இதில் ஆக்கிட்டு இருக்கேன். சொல்லுங்கம்மா.
சாமி தேர் வரும் நாங்க, அதுக்கு எதுவும் செய்யலீங்களா?
நம்ம வீட்டில் மருமவை எடுத்து செய்யணும். நம்ம வீட்டில் எங்க அந்த இது இருக்குது? அவ எதையும் செய்ய மாட்டேங்கிறா. கொஞ்சம் மாவு தான் கடையிலேருந்து அரைச்சிட்டு வர சொல்லியிருக்கேன். அரைச்சிட்டு வந்தாங்கன்னா அதை அப்படியே நம்ம பிணைஞ்சு மாவுளுக்கு போட்டுரும். வீட்டுக்கிட்டே வந்துடும். வீட்டுக்கிட்ட வந்தோடனே சாமிக்கு பூஜை கொடுத்தோம்னா அப்பயே வந்து மஞ்சள் நீர் எல்லாமே இன்னையோட முடிஞ்சிருமா திருவிழா.
ஓ சரிம்மா சரிம்மா.
சரி போய் உக்காருங்க, நான் அந்த வேலையை முடிச்சிட்டு வரேன்.
இல்ல, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்னம்மா, என்ன ஜோலி?
அம்மா, என்னை தப்பான எடுத்துக்காதீங்க.
ஏமா என்னம்மா?
நான் என் மாப்பிள்ளை குடும்பத்துக்கு ஏகப்பட்ட துரோகம் பண்ணியிருக்கேன், உங்களுக்கே தெரியும். பிள்ளைங்க இன்னைக்கு நாங்க கஷ்டப்படுறோன்னோனையுமே நாங்க போட்ட சோத்துக்கோசரம் இன்னைக்கு எங்களை காவந்து பண்ணி எங்களை பாதுகாப்பா வச்சுக்கணும்னு அவ்வளோ கஷ்டப்படுதுங்க. அதுங்க வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கணும்னு தான் உங்ககிட்ட கேட்கணும்னு வந்தேன். எப்படியாவது பெரிய சம்மந்திக்கு போனை போட்டு சொல்லுங்க. மாறனுக்கும் ஆனந்திக்கும் ஒரு கல்யாணத்தை முடிச்சு வச்சா அவனும் சந்தோஷமா இருப்பான், அதுங்களும் நல்லா இருக்குங்கன்னா அதை நினைச்சு நாங்களும் சந்தோஷமா இருப்போம்.
நானுமே பேசணும்னு இருந்தேம்மா. பேசுறேன். பையனுக்கு இப்போ அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு பொறுமையாக ஃபோன் பண்ணுவோம். பண்ணும்போது நீங்களும் பேசுங்க.
ம் சரிங்க சம்மந்தியம்மா. எப்படியோ குப்பம்மா அவங்ககிட்டயும் பேசுங்க. பிள்ளைங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டா ஆனந்தி வாழ்க்கை நல்லா இருந்துச்சுன்னா தான் நம்ம ஜூலியும் நம்ம கார்த்தியுமே நல்லா இருப்பாங்க. அதுக்காக தான் சொல்றேன். ஒருவேளை அவங்கள கஷ்டப்படுத்தின பாவமோ என்னமோ தெரியல, இதுங்க வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்க மாட்டேங்குது, ஒரு வேலை வெட்டி கிடைக்க மாட்டேங்குது, ஒரு வீடு பார்த்தாலும் அமைய மாட்டேங்குது. அதுக்காக சொல்றேன், இதுங்களும் வாழ்க்கையில நல்லா இருக்கணும் இல்லம்மா. என்னதான் இருந்தாலும் ஒரு பொன் சாபம் பொல்லாதது இல்ல.
ஆமாம்மா, இதுவும் இருக்குல்ல. இதுங்க ரெண்டு வாழ்க்கையுமே இப்படி இருக்குது. நாளை பின்ன புள்ள குட்டின்னு ஆயிப்போச்சுன்னா ஒரு வீடு வாச வேணும். இந்த வீட்டில் இருக்கலாம்னா என் மருமவக்காரி இடுக்க விடாம புடுங்கி எடுத்துருவா. அதனால நான் முடிவு பண்றேம்மா. நான் இந்த இதெல்லாம் முடிச்சுட்டு வந்து ஃபோன் பண்றேன். ரெண்டு பேரும் பேசுவோங்க.
ம் சரிங்கம்மா.
சரி நீங்க போங்க, நான் அந்த வேலையை பார்க்குறேன்.
சரிங்கம்மா.
இவங்க சொல்றதும் சரிதான். சங்கருக்கு உடனே ஃபோனை போட்டு முதல்ல கிளம்பி வர சொல்லணும். அப்பதான் இந்த ஜானகிக்கும் ஒரு விடிவு காலம் வரும். நம்ம ஜூலி வாழ்க்கையிலேயே ஒரு நல்லது நடக்கும். நம்ம குப்பமாவும் பிள்ளைங்களை பத்தி கவலை இல்லாம நிம்மதியாவும் இருப்பா. முதல்ல அதை பண்றேன், மத்ததை அப்புறம் பார்ப்போம். அத்தை, மாவிளக்கெல்லாம் முடிஞ்சுதா அத்தை? ஆமாம்மா, எல்லா வேலையும் முடிஞ்சுது. ம் சரிங்க அத்தை. சப்பரம் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருமா? எப்படியும் இன்னைக்கு கடையெல்லாம் பூட்டிட்டு வந்திருப்பாங்க. சீக்கிரம் சந்தோஷுக்கு மாப்பிள்ளைக்கு போனை போட்டு வர சொல்லணும்.
என்ன அன்பு, சாப்பிடுறது தாண்டா. அம்மா உள்ள மேல வச்சிருக்கேன்டா, அதுல இருந்து எடுத்து தரேன். இது எடுக்க கூடாது. சாமி வந்தோடனே சாமி கும்பிட்டு வேணா அம்மா எடுத்து தரேன். பாரு, அம்மா இதுல எண்ணெய் ஊத்தி விளக்கெல்லாம் போட்டிருக்கேன். அது தொட்டினா சுட்டுப்பிடும், அப்புறம் நீ தான் அழுவுவ.
அம்மா தான் சொன்னாங்கல்ல உள்ள வச்சிருக்கேன்னு, அதை எடுத்துக்கலாம்டா. இது சாமிக்காக தான் செஞ்சிருக்கிறது, இதுல எச்சப்படக்கூடாதுல்ல. அத்தை, குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்றீங்க. அப்ப அந்த குழந்தைக்கு கொடுத்தாலே அது தெய்வத்துக்கு தானே போய் சேரும். கொஞ்சம் கொடுக்கறதுனால என்னத்த?
ஆமால, இது இத்தனை நாளா எனக்கும் புரியல பாரு.
ஒரு தெய்வத்தை அழ வச்சுட்டு இன்னொரு தெய்வத்தை சிரிக்க வைக்க முடியுமா? கொடுங்க, கொஞ்சம் கொடுக்கறதுனால சாமி கோச்சுக்கெல்லாம் மாட்டாங்க. சரி அன்பு, அம்மா கிட்ட போய் கொஞ்சம் வாங்கிக்க.
கொஞ்சோண்டு எடுத்துக்கணும் சரியா, அப்புறம் சுட்டு போடும்.
சரி அன்பு, மாமா போனை போடு, போனை போட்டு சீக்கிரம் வர சொல்லு, சாப்பிடணும். அதுவும் இல்லாம சாமி இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துரும், பூசை வேற கொடுக்கணும்னு சொல்லு. சரி எடுத்துட்டு வந்து பண்ணுங்க.
கட்டில் மேல வச்சிருக்கேன்டா, போய் எடுத்துட்டு வா போ.
சின்ன வயசுலயே எவ்வளவு அறிவா இருக்கா பாருங்க நீ. ஆமா ஆமா,
பாத்தியா இவளுக்கு கொழுப்ப, பொம்மை போன்ல போன் பண்றாளா உங்க மாமனுக்கு. மாமன் கிட்ட பேசுற மாதிரி என்ன நடிப்பு நடிக்கிறா பாரு.
அன்பு இருக்கவும் வீட்டுல நேரம் போதே தெரிய மாட்டேங்குது நீ. சரி, நான் அவருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றேன். சமத்த குட்டி.
ஐயோப்பா கை எரியுது.
எமாடி எம்பிட்டு நேரம் நீ அடிச்சுக்கிட்டே இருப்ப, கையை வலிக்கும், கொஞ்ச நேரம் உக்காரு. ஏய் சீதா, நீ மாவை சலிச்சது போதும், அங்க வச்சுட்டு அந்த உலக்கைய எடுத்துட்டு வா.
அம்மா, மாவை சளின்ற, அப்ப உலக்க எடுத்துட்டு வந்து அரிசியை குத்துன்ற. போமா.
ஏண்டி ஊர்ல உள்ளவங்களுக்குன்னா ஓடி ஓடி செய்ய அண்ணனும் தங்கச்சியும், வீட்டுல ஒரு வேலை செய்யறதுன்னா வலிக்குதா? சாமிக்கு தானே, ஒரு நாள் செஞ்சா என்ன குறைஞ்சா போயிட போற? வா, அதை வச்சுட்டு வந்து அந்த இதை உலக்கைய வாங்கி குத்து. பாவம் அந்த புள்ள கை எரியுதாமா.
ஏம்மா, இதுக்கு தான் சொன்னேன், அரிசியை போட்டு ஒரு டிஃபன்ல கொடுங்க, நான் கடையில போய் அரைச்சிட்டு வரேன்னு.
ஏன் காசா இல்ல கடையில கொண்டு போய் அரைக்கிறதுக்கு? எல்லாம் இருக்கு. ஆனா சாமிக்கு செய்யும்போது இப்படி செஞ்சாதான் அதுக்கான பலன் கிடைக்கும். எல்லாத்தையும் நான் அரைச்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்பதான் எனக்கு தெரியாது, இவ சொல்றா எனக்கு.
அம்மா,
இங்க பாரு, நம்ம வீட்ல இருக்கும்போதே எல்லா வேலையும் கத்துக்கணும் பொம்பளை பிள்ளைங்க. போற வீட்ல யாரும் எதுவும் ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது மாமியாரு. இதை விட்டுப்புட்டு நம்ம வீட்ல செய்யும்போது வேலை செய்ய வலிக்குதுன்னு சொல்லி ஒரு வேலையும் கத்துக்காம இருந்துட்டா போற வீட்ல மாமியார் கொமட்டிலே குத்துவா, உங்க ஆத்தா என்ன சொல்லி கொடுத்தான்னு. அப்ப ஒப்பாரி வச்சுக்கிட்டு அம்மா என் மாமியார் என்ன இப்படி சொல்லிவிட்டாமா அப்படின்னு ஒப்பாரி வைக்க வேண்டியது. அதுக்கப்புறம் ரெண்டு குடும்பமும் சண்டையை போட்டுட்டு கிடக்க வேண்டியது. ஒழுங்கா நம்ம வீட்ல இருக்கும்போது வேலை வெட்டியை கத்துக்க.
ஐயய்யய்ய, ஆனா உனா இதை ஆரம்பிச்சிருவோமா? எனக்கெல்லாம் எந்த கவலையும் கிடையாது. என் மாமியார் எல்லா வேலையும் செஞ்சிரும்.
என்ன மாப்பிள்ளை எதுவும் பார்த்தா வச்சிருக்கிற? மாமியார் செய்யும் மாமலை செய்யும், நல்லா கொமட்டில குத்துவா. வேலையை வந்து செய்ய வச்சுட்டு வந்து.
சரி விடுங்க, சீதா தான் செய்யல, நான் செய்யறேன்.
உங்க அம்மாலாம் உனக்கு எல்லா வேலையும் சொல்லி கொடுத்துருக்கு, நீ போற வீட்டுல பொழைச்சுக்குவ. இந்த சீதாலாம் சிரமம் தான்.
அவ அவ மாமியார் கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு இவ்வளவு சீன் போடுறா. எங்க அம்மாவுக்கு அது தெரிய மாட்டேங்குது. தெரியும் போது இருக்கு எங்க அம்மாவோட சுயரூபம்.
என்னடா சாக்கடைக்குள்ள போய் புரண்டு வந்த மாதிரி கிடக்குற? என்னடா சத்தம் கிளம்பிருச்சா? எங்க காவியா இருக்க போக வேலையாகுது. எங்க உன் தங்கச்சி ஒரு வேலைக்கு லாக்கி இல்ல. ஒன்னும் ஆக்கலடா. நேத்து கோயில மிச்ச மீதி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்கல்ல, அந்த சாப்பாடு தான் தண்ணி ஊத்தி வச்சிருக்கேன். அதை வேணா புளிஞ்சு போட்டு ஊறுகாய வச்சு சாப்பிடு. இங்க பாரு, சாமி நம்ம வீட்டுக்கிட்ட வரும்போது பூசை கொடுக்கும்போது இங்க வர்ற எங்கிட்டாவது ஆடிக்கிட்டு திரிஞ்சேன்னு வச்சுக்க, ராத்திரி வந்து உலக்கையில பொழந்து போடுவேன்.
அதெல்லாம் ஆன் டைமுக்கு கரெக்டா வந்து நிப்பேன். எந்த கவலையும் படாத. நேரத்துக்கு வரும்போது சோத்தை மட்டும் ஆக்கி வைமா, வந்துடுறேன்.
பாத்து போ, முட்டைய கிட்டைய அடிச்சிருவாங்க. ஏற்கனவே அடிச்ச மாதிரி தான் இருக்கு.
ஓகே மம்மி, ஓய் போயிட்டு வரேன்.
ஆத்தி ஆத்தி, போன வருஷம் எடுத்த துணியா அது எந்த லட்சணத்துல இருக்கு பாரு. இதெல்லாம் நெருப்புல போட்டா கூட எரியாது, அந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்கானே. ஐயோ ஐயோ, எதுலயும் அக்கறை இல்லை. சரி வா காவியா, நம்ம அரிசியை இடிப்போம். மாவுளுக்கு வேற சீக்கிரம் செஞ்சு வைப்போம். பாவு வேற போய் காய்ச்சணும்.
இங்கதான் இருக்கான், போய் பேச்ச கொடுப்போம். என்னப்பா என்ன பண்றீங்க?
முகம் கழுவிட்டு இருக்கேங்க.
ராத்திரி நல்லா வசதியா தானே இருந்துச்சு தூங்குறதுக்கெல்லாம், எதுவும் குறை இல்லைல்ல?
எதுவும் இல்லைங்க.
சரி, என்ன சாப்பிடுறீங்க காலையில? என்ன சமைக்கட்டும்?
எது கொடுத்தாலும் சாப்பிடுவேங்க. இதுதான் அதுதான்னு இல்லை, எதை உங்களால முடிஞ்சதை கொடுங்க. நம்ம வந்தாலே இவங்க மூஞ்ச சிடு சிடுன்னு இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம கிட்ட வந்து இம்புட்டு சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க, என்னவா இருக்கும்?
தம்பி.
சொல்லுங்க.
அப்புறம் நேத்து அத்தைக்கிட்ட பேசிட்டு இருந்தது எல்லாமே எனக்கு தெரியும். ஏதோ நம்ம ஆனந்திக்கு இந்த மாரம்பையில ஏதோ மாப்பிள்ளையா பேசணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. என்ன சங்கதி?
ஓ அதுங்களா, நம்ம ஆனந்திக்கு கல்யாணம் பண்ணணும்னு இருக்கோம். அங்க இங்கன்னு அலைஞ்சு திரிஞ்சு ஏதோ ஒரு மாப்பிள்ளைய கட்டி வச்சு பின்னாடி ஏதோ ஒரு கஷ்டப்படுறதுக்கு நமக்கு தெரிஞ்ச மாப்பிள்ளைய கட்டி வச்சோம்னா சந்தோஷமா இருக்கிறத நம்ம கண்ணால பாக்கலாம்ல. அதான் மாறனுக்கு கல்யாணம் பண்ணலான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோம். என்னாச்சு, இவங்க பாட்டுக்கு அங்கிட்டும் இங்கிட்டும் போய்கிட்டு இருக்காங்க?
எப்பா நான் இப்படி சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க.
சொல்லுங்க என்ன?
எப்பா இந்த குப்பம்மா குடும்பம் வெளியே பாக்குறதுக்கு தான் நல்லவங்க மாதிரி இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள சரியான பண பைத்தியம் ஐயா, பண பைத்தியம்.
ஓஹோ, அட கடவுளே, என்ன சொல்றீங்க நீங்க?
அதை என்னன்னு சொல்லுவேன், எப்படின்னு சொல்லுவேன். அந்த குப்பம்மா இருக்கால, என் புள்ள ஆசாசியா விரும்பினா. அவ புள்ள சின்ன பொண்ணு கட்டி இருக்கால, அந்த மாப்பிள்ளைய துறைய நல்லா சந்தோஷமா இருந்தாங்கய்யா. கல்யாணத்துக்கு பொண்ணெல்லாம் பார்க்க வந்துட்டாங்க. அந்த நேரம் பார்த்து இவளுக்கு ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வந்து என்னத்தை பேசினாளுகளோ என்னத்தை செஞ்சாளுகளோன்னு தெரியல. அந்த பையன் பொசுக்குன்னு என் புள்ளைய வேணாம் அவ புள்ளைய தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கல்யாணமே நடந்துருச்சுயா. சொத்துக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு என்னத்தை சொன்னாளுகளோ எது சொன்னாளுகளோ என் புள்ள கஷ்டப்படுறா இப்ப, அவ புள்ள அங்க சந்தோஷமா இருக்காயா. அப்படி பண்ணி போட்டாளுகையா. போதாத குறைக்கு என் புருஷங்கிட்ட காசு இல்லை அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் கொஞ்சம் கொஞ்சமா சுரண்டி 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 பாதி காசை அடிச்சிட்டாளுக. அது மட்டும் இல்லையா, என் மாமியார் பாவம் வெள்ளந்தி, அதுக்கு ஒண்ணுமே தெரியாது. யாரும் சூதுவாத பேசினா கூட புரியாது. அதுக்கிட்டயுமே 10 பவுனு 20 பவுனுன்னு அடிச்சிருக்காளுகையா. அப்படி இருந்தவளுக இப்ப நீ வேற வெளிநாட்டுல இருந்து சம்பாதிக்கிற, ஊருப்பட்ட சொத்து சொகத்தை சேர்த்து வச்சிருக்க. அப்படியாப்பட்ட உன் வீட்டுல பொண்ணு எடுத்தாங்கன்னு வச்சுக்க, உன் சொத்து மொத்தத்தையும் அப்படியே வலிச்சு எடுத்துட்டு போயிருவாங்க. அதுக்கப்புறம் நீ துண்டை தலையில போட்டுக்கிட்டு என்ன மாதிரி முக்காடு போட்டுக்கிட்டு சுத்த வேண்டியதா போயிடும். கொஞ்சம் சூதானமா புத்தியா பொழைச்சுக்க, இல்லைன்னு வச்சுக்க தங்கச்சியை கட்டி கொடுத்துட்டு மொத்த சொத்தத்தையும் காவு கொடுத்துட்டு நீ வாழ்க்கையில ஒன்னும் இல்லாத நிர்கதியா நிக்க வேண்டித்தான்.
ஓஹோ, இவ்வளோலாம் இருக்கா?
என்னப்பா ஓஹோன்ற ஓஹோன்னு சொல்லு. இதை விட மோசமா கூட இருக்குதுயா. இன்னும் பார்த்தல்ல, அவங்க மாப்பிள்ளை குடும்பத்தை வீட்டோட கூட்டிட்டு வந்து வச்சிருக்கா. அது மட்டும் இல்லையா, அவங்களுக்கு ஊர்ல அம்புட்டு சொத்து பத்து இருக்கு. எல்லாத்தையும் வித்து நம்ம ஊருக்கே வந்து வீடை வாங்கிக்கங்க, இங்க வந்து இருங்க. அப்படி இருந்தா தானே அவங்க சொத்தெல்லாம் இவங்க ஆட்டையை போட்டுக்கிட்டு சந்தோஷமா வாழ முடியும் அப்படின்னு சொல்லி அதையும் ஆட்டையை போடுறதுக்கோசரம் தான் அவங்கள ஏமாத்தி இங்க வச்சிருக்காயா. அது யாருக்கும் புரியல, சொன்னாலும் யாருக்கும் விளங்க மாட்டேங்குது. நீயாவது புத்தியா பொழைச்சுக்க.
ஓஹோ, இவ்வளோலாம் இருக்குதுங்களாங்க.
ஆமாம்பா, ஒழுங்கா பார்த்து வேற பக்கமாவது பொண்ணு கொடு, இல்லைன்னு வச்சுக்க ரொம்ப சிரமம்தான். நான் வரேன்.
ம் சரிங்க. இவங்க என்னைக்குதான் அவங்க குணத்தை மாத்திப்பாங்கன்னே தெரியல. எனக்கு காசு பணம் எதுவுமே முக்கியம் கிடையாது. என் தங்கச்சி சந்தோஷமா வாழணும். அவளுக்காக எனக்கு இன்னொன்னு நான் கல்யாணத்தை பத்தி கூட யோசிக்கல. அப்படியாப்பட்ட நானு என் சொத்து பத்தை கொடுக்க மாட்டேனா? மாறனை பத்தியும் தெரியும், அவங்க அம்மாவை பத்தியும் தெரியும், உங்களை பத்தியும் எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க என்னதான் பண்ணி இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும்னு நினைச்சாலும் ஆண்டவன் கிட்ட அது நடக்கவே நடக்காது.
ஏன் அமுதா, மாமியார் இதுக்கு கூட வரவே இல்லையா? ஆமாக்கா, போன் போட்டு நானும் சொல்லிட்டேன், வாங்கத்த வராம இருக்காதீங்க, திருவிழாவை முடிச்சிட்டு போகலாம் அப்படின்னதுக்கு லீவே இல்லம்மான்ட்டாங்க. எப்பயுமே திருவிழானா லீவை போட்டுட்டு வந்துருவாங்களே அவங்க. அவங்க பையனையும் பேரனையும் நான் இன்னைக்கு திட்டிப்புட்டேன், போதாத குறைக்கு கட்டி வச்சுப்புட்டேன். அதனால கோவம் என் மேல. இப்ப உன் மேல கோவமா? அத்தை அப்படிலாம் பண்ண மாட்டாங்களே. என்னதான் வந்துட்டு நம்ம வந்து மக மாதிரி பார்த்துக்கிட்டாலும் வச்சுக்கிட்டாலும் நம்ம மருமகக்கா, அது அவங்க பையன், அதுவும் உருப்படியே இல்லாத பையன். என்னத்த சொல்றது நானு? என்ன முத சிரிச்சுக்கிட்டு சொல்ற? ஏக்கா, அதுக்குன்னு நான் என்ன அழுதுகிட்டா இருக்க முடியும்? என் அத்தை தானே, என் அத்தை என் மேல கோவிக்குது, அதுக்கு என்ன கோவிச்சுட்டு போட்டும், மறுபடியும் வீட்டு பக்கம் வரணும்ல, நான் தானே கஞ்சி ஊத்தணும். அப்ப இருக்குல்ல, அப்ப நான் பாத்துக்குவேன். ஐயோ ஐயோ, நீ இப்படி சொல்ற, என் வீட்டுக்கு எப்படி மருமக வரப்போகுதுன்னு தெரியல. அதை நினைச்சு எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு. ஏக்கா, உன் குணத்துக்கும் கதிர் குணத்துக்கெல்லாம் நல்ல பிள்ளையாவே வரும். அதுவும் அடுத்த வருஷம் திருவிழாவுக்கெல்லாம் உன் வீட்டுல மருமகளோட சேர்ந்துதான் எல்லாம் பண்ணுவேனா பாத்துக்குவே. உன் வாய் முகூர்த்தம் பழிக்கட்டும் அமுதா.
மா, என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? மாவுளுக்கு இன்னும் பிடிக்கலையா?
ஏக்கா, உன் பையனுக்கு 100 ஆயுசு பாரு. இந்தா புடிச்சிட்டே இருக்கியா, அவ்வளவுதான் புடிச்சாச்சு. சொல்லுப்பா, சாமி சப்பரம் கிளம்பிருச்சா?
அவ்வளவுதாம்மா, எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. 3 ஊருக்கு போகணும்ல, மொதல் அந்த ஊருக்கு போய்கிட்டு இருக்குது. இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம ஊருக்கு வந்துரும். இன்னும் இதே புடிச்சிட்டு இருக்கீங்க, வேகமா வேலையை பாருங்கம்மா.
சரிப்பா சரிப்பா, அவ்வளவுதான், எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இந்த சேர்ல இந்த மாவிளக்கு எடுத்து வச்சுட்டு குடத்தை தண்ணி எடுத்து வச்சா போதும்.
சரி சரி.
இப்பயே பயலுக்கு மஞ்சள் நீர் ஆரம்பிச்சிருப்பாங்களே.
கோவில்ல தாக்க எல்லா பசங்களும் இருக்கிறாங்க. தப்பிச்சு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிருச்சு.
ஐயா, இந்த துணி நல்லா இருக்கு, இதை கழட்டி வச்சுட்டு வேற பழைய துணியா போட்டுட்டு போ. இவங்க துணியை வீண் பண்ணி போடுவானுங்க.
ஏமா, இது பழைய ட்ரெஸ் தாம்மா, எல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லம்மா.
ஏய்யா, என் வீட்டுல இருக்க இந்த தண்ணி வண்டியும் என் மவனும் அங்கேயா இருக்காங்க.
ஆமாக்கா, ஒரே ஆட்டம் அங்க.
நேத்து பூ மிதிக்கும் போது ஆடுனதை பாத்தீங்களா?
ஏக்கா, உண்மையை சொல்ல போனா அந்த அண்ணனை சொல்லி சிரிக்காதவங்க இல்லக்கா, ஊரே சிரிக்குது பாத்துக்கோங்க.
பாத்தீங்களாக்கா, இப்படியாப்பட்ட மனுஷனை நான் குறை சொல்றேன்னு என் மாமியார் என்ன கோவிச்சுக்கிறாங்க. ஐயோ ஐயோ. அதுலயும் அமுதா நேத்து ஒவ்வொருத்தரையும் முன்னாடி நீங்க போங்க நீங்க போங்க, உங்களுக்கு பின்னாடி நான் வரேன் அப்படின்னு கடைசி வரைக்கும் வருவாருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அந்த மனுஷன் எங்க போனது? அங்கேயே குத்துக்கல்லாட்டம் செஞ்சு வச்ச சில கணக்கே இருந்திருக்கிறது. என் மாமன் தான் புடிச்சு தள்ளி விட்டுருக்கான். அதுலதான் அந்த ஆளு அந்த கூத்து பண்ணி விட்டதுக்கா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் நிஹாஷினி இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது ஹரிஹரன் மைதிலி. நீங்க நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.